ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு வந்து கேப்டன் பொறுப்பு வந்து தேவை தானே அப்படின்னு கேட்டிங்கன்னா, மேனேஜ்மெண்ட் வந்து தேவையில்லைன்னு நினச்சா கண்டிப்பாக நான் வந்து விலகிக்கிறேன். ஸ்கையே வந்து கேப்டனாக வந்து இருக்கட்டும். மும்பைக்கு வந்து கப்பு வாங்கி கொடுக்கணும், அதுதான் வந்து என்னோடய எண்ணமே தவிர நான் கேப்டனாக இருந்து தான் வாங்கி கொடுக்கணும் அப்படின்லாம் நான் வந்து யோசிக்கலை அப்படிங்கிற மாதிரி hardik pandya வந்து இப்போ வந்து பேசியிருக்காரு. இந்த வருஷம் ஐபிஎல் தொடர் வந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வந்து ஸ்டார்ட் ஆகுது. இருந்தாலுமே அடுத்த நாள் தான் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மும்பையும் சிஎஸ்கே வந்து பலப்பரீட்சை வந்து நடத்த போகிறாங்க. அந்த போட்டியை பார்க்குறதுக்காக தான் ரசிகர்கள் வந்து ரொம்ப ஆர்வத்தோடு வந்திருக்காங்க. இருந்தாலுமே மும்பை அணிக்கு சில பின்னடைவான விஷயங்கள்லாம் வந்து நடந்திருக்கு. என்னென்ன அப்படின்னா, பும்ரா வந்து காயம் காரணமாக வந்து ஆட மாட்டார் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இன்னொரு புறம் வந்து hardik pandyaவும் சிஎஸ்கே அணிக்கு எதிரான முக்கியமான ஒரு போட்டியில் வந்து ஆட முடியாத ஒரு சூழல் வந்து உண்டாயிருக்கு. அதற்கு வந்து காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடந்த சீசனில் வந்து மும்பை இந்தியன்ஸ் வந்து ஸ்லோவாக வந்து பால் போட்டிருப்பாங்க. அதற்காக வந்து கேப்டன் பாண்டியாவுக்கு வந்து பனிஷ்மெண்ட் வந்து கொடுத்து ஒரு போட்டியில் வந்து ஆடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அந்த ரீசனால் வந்து பாண்டியா முதல் போட்டியில் வந்து ஆட முடியாமல் போயிருச்சு. முதல் போட்டி சிஎஸ்கே கூட வந்து ஷெட்யூல் வச்சது பாண்டியாவுக்கு வந்து மேலும் ஒரு பின்னடைவு அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏன்னா சிஎஸ்கே மும்பை போட்டியை பார்க்குறதுக்கு தான் ரசிகர்கள் ரொம்ப தீவிரமாக இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு முக்கியமான போட்டியை பாண்டியா வந்து மிஸ் பண்ணுறாரு. இது சம்மந்தமாக பாண்டியா வந்து என்ன சொல்கிறார் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு ரூல் வந்து இருக்கணுமா அப்படின்னு என்கிட்ட கேட்டிங்கன்னா அவசியம் இல்லை அப்படின்னு தான் நான் வந்து சொல்லுவேன். நிர்வாகிகள் வந்து இதை வந்து கொஞ்சம் கருத்தில் வச்சுக்கிட்டு வந்து யோசிக்கணும். ஏன்னா வந்து ஒரு ஸ்லோவாக பால் போடுறது அப்படிங்கிறது என் கண்ட்ரோலில் மட்டும் வந்து கிடையாது. அது இல்லாமல் அது வந்து கடந்த சீசனில் நடந்த ஒரு மிஸ்டேக்கு, அந்த சீசனில் நடந்த மிஸ்டேக்கை அப்போயே வந்து முடிச்சிடணும். அதை விட்டுட்டு அதை வந்து இப்போ வரைக்கும் வந்து கொண்டு வந்துட்டுருக்காங்க. இப்போ இருக்க இந்த ரூல் வந்து அடுத்த சீசன் வரைக்கும் வந்து இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எப்போ வேணாலும் ரூலை வந்து மாற்றலாம். என்ன கேட்டிங்கன்னா இதெல்லாம் வந்து தேவையில்லாத ஒரு ரூல் தான் நான் வந்து சொல்லுவேன் அப்படிங்கிற மாதிரி பாண்டியா வந்து அந்த விதிமுறையை விமர்சனம் பண்ணி வந்து பேசியிருக்காரு. அதே மாதிரி நான் இல்லாத இந்த சமயத்தில் வந்து suryakumar yadav வந்து கேப்டனாக வந்து இருப்பார். எனக்கு என்னுடைய நல்ல நேரம், என்னுடைய லக்கி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எங்கள் டீமில் வந்து நிறையா கேப்டன்கள் வந்து இருக்கும். பும்ரா, suryakumar yadav, ரோஹித் சர்மா இவங்களாம் வந்து நல்லாவே எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. அதனால் நான் இல்லைனா கூட டீம் வந்து நல்லபடியாக வந்து சக்ஸஸாக வந்து போகும்னு நான் வந்து நம்புகிறேன் அப்படின்னு பாண்டியா வந்து சொல்லியிருக்காரு. அதே மாதிரி குஜராத் அணிக்கிட்ட இருந்து பாண்டியா மும்பைக்கு வந்த உடனே அவர்கிட்ட கேப்டன் பொறுப்பை கொடுத்தாங்க. பட் மும்பையோட பர்ஃபார்மன்ஸ் வந்து சொல்லிக்கிற மாதிரி கடந்த சீசனில் இல்லை. இந்த சீசனில் கண்டிப்பாக கப்பு வாங்கி கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிற கட்டாயத்தில் பாண்டியா வந்திருக்காரு. அந்த மாதிரி ஒரு சூழலில் எனக்கு வந்து கேப்டன் பொறுப்பெல்லாம் வந்து தேவையில்லை அப்படிங்கிற மாதிரியும் பாண்டியா வந்து சொல்லியிருக்காரு. அதற்கு ரீசனாக அவர் என்ன சொல்கிறாருன்னா, மும்பை என் மேலே நம்பிக்கை வச்சு குஜராத் கிட்டேருந்து என்னை வாங்கி திரும்ப வந்து சேம் ஃப்ரான்ச்சைஸில் என்னை வந்து ஜாயின் பண்ணாங்க. மும்பை கப்பு வாங்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட முக்கியமே தவிர மற்றபடி நான் கேப்டனாக இருக்கணும் அப்படிங்கிறது முக்கியம் கிடையாது. எங்கள் டீமில் நிறையா கேப்டன்கள் வந்து இருக்காங்க. அதில் ஒருத்தர் வந்து suryakumar yadav. அதுவும் அவர் இப்போ வந்து டீமை நல்லபடியாக வந்து லீட் பண்ணி கொண்டு போயிட்டுருக்காரு. இந்தியன் டீமுக்கு அவர் வந்து கேப்டனாக வந்திருக்காரு. அப்படி இருக்கிறப்ப அவர்கிட்ட டீமை ஒப்படைக்கிறதுல எனக்கு வந்து எந்த வருத்தமும் வந்து கிடையாது. தொடர்ந்து டீமுக்காக என்னால் முடிஞ்சதை கொடுத்துட்டே இருக்கணும். அதை பற்றி மட்டும்தான் நான் வந்து யோசிக்கிறேன். அதனால் வந்து ஸ்கைக்காக வந்து விட்டு கொடுக்கணும் அப்படின்னாலும் நான் வந்து தயாராக தான் வந்திருக்கேன். மேனேஜ்மெண்ட் வந்து என்னை வந்து தூக்கிட்டு எனக்கு பதிலாக ஸ்கையை வந்து கேப்டனாக போடுறதுக்கு வந்து ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் வந்து பண்ணுங்க அப்படின்னு தான் நான் வந்து சொல்லுவேன். ஸோ என்ன என்னால் முடிஞ்சதை தொடர்ந்து கிரிக்கெட்டுக்கும் மும்பை ஃப்ரான்ச்சைஸுக்கும் நான் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு தான் நான் வந்து ஆசைப்பட்றேன் அப்படிங்கிற மாதிரி hardik pandya வந்து சொல்லியிருக்காரு. என்ன தான் பாண்டியா அந்த மாதிரி பெருந்தன்மையாக பேசியிருந்தாலுமே கூட இந்த சீசன் பாண்டியாவுக்கு வந்து ஒரு டெட்லைன் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஆரம்பத்தில் சில போட்டிகளில் மும்பை வந்து ஜெயிச்சா மட்டும்தான் பாண்டியா தொடர்ந்து கேப்டனாக வந்திருப்பார். ஒருவேளை வந்து ஆரம்பத்தில் சில போட்டிகளை சொதப்ப ஆரம்பிச்சிட்டார் அப்படின்னா அந்த சமயத்திலே ஸ்கை கிட்ட கேப்டன் பொறுப்பை கொடுக்கக்கூடிய ஒரு பிளான்லையுமே மேனேஜ்மெண்ட் வந்து இப்போதைக்கு வந்திருக்காங்க. அதற்கு முன்னாடி அந்த மாதிரி நீங்கள் பண்ணிங்கனாலே எனக்கு வந்து ஓகே தான் அப்படிங்கிற மாதிரி ஸ்கைக்காக விட்டு கொடுக்கறதுக்கும் நான் ரெடியாக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி PANDYA வந்து இப்போ வந்து பேசியிருக்காரு. நன்றி.